நமோ வாராகி. அற்புதங்களும் அதிசயமும் வாராகி நடத்தக்கூடியது. இது அவளுடைய யுகம். இது யாரோட ப்ரமோஷனுக்காகவோ எதுக்காகவும் இல்லை. இது சமீபத்தில் நடந்த ஒரு விஷயத்துக்காக காஞ்சிபுரத்தில் அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு விளக்கு கடை போகணும் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டேன். காலம்புற இருந்து தோணுது, ஆனால் சாயரச்ச போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயணம் பண்ணும்போது போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு விளக்கு கடை எந்த ஒரு பொருள் வாங்குறதுக்காகவும் போகலை, எந்த ஒரு விஷயம் வாங்கணுக்கும் எங்கிறதுக்காக போகல. நிறைய விமர்சனங்கள் இருக்கு இல்லையா, நிறைய விலை சொல்கிறாங்க அப்படிலாம் சொல்கிறாங்களே, அங்கே போய் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். கடை வாசலுக்கு போகும்போது கூட நம்ம போய் சும்மா பார்த்துட்டு தான் வரணும், எந்த பொருளும் வாங்கக்கூடாதுங்கிற எண்ணத்தோடு தான் போனேன். படி ஏறும்போதே எந்த ஒரு கருவறைக்குள்ளே நான் பூஜை பண்ணுறேனோ அந்த வாராகி எப்படி கருவறைக்குள்ளே இருப்பாளோ அதே ஒரு ஃபீலோட அந்த கடைக்குள்ளே நான் நுழைஞ்சேன். இப்பயே சொல்கிறேன், விளம்பரத்துக்காக நான் பேசலை, இது மனசார நடந்த ஒரு விஷயம். கடைக்குள்ளே நான் பயணம் பண்ணேன். பண்ணிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டே இருந்தேன். என்னோட வந்தவங்களுக்கு ஒரு பாலாவும் ராஜராஜேஸ்வரியும் வாங்கினோம். அப்புறம் அதை வாங்கிட்டு அப்படியே சுற்றிட்டே இருக்கும்போது யதார்த்தமாக நான் உள்ளே வரும்போது சொன்னேன், அந்த அம்மா இங்கே இருக்க மாட்டாங்க, ஆனால் ஏதோ ஒரு மனசுக்குள்ளே தோணுது அந்த அம்மாவை நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக நான் அந்த ரெண்டு விக்கிரகத்துக்காக பில் பண்ணலான்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவே வந்தாங்க. வந்ததும் நான் யாரையும் தொடமாட்டேன், அந்த அம்மாவை எனக்கு இறுக்கி கட்டி பிடிச்சிக்கணும்னு தோணுது. என் கண்ணுலேருந்து ஏன் அந்த கண்ணீர் வந்ததுங்கிறதுக்கு அர்த்தமே தெரியல. அப்படியே என்னோட பொண்ணை நான் அணைச்சு கட்டி பிடிச்சிக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீல், கண் கலங்குனது. எல்லாம் அவ தான் என்னை பார்க்க வச்சாங்கிறது தோணுது. அப்புறம் அந்த கடையில் ரொம்ப நேரம் சில விஷயங்கள்லாம் பேசிகிட்டே இருக்கும்போது எனக்குள்ள அவங்க இறக்கி வச்ச ஒரு வாராகி அம்பாள், இந்த அம்பாள் தான் ராஜ வாராகியா இன்னைக்கு அவளை நான் அழைச்சிட்டு போகிறேன். பார்த்தேன். பார்த்ததுமே, அம்மா நீ என்னோட வர்றதுக்காக வந்திருக்கியான்னு நான் கேட்டேன். ஆமாம் நான் உன்னோட வர்றதுக்கு தான் வர்றேன்னு சொன்னதும் அவ அந்த இடத்துல இருந்து இந்த அம்பாளை நான் இன்னைக்கு எடுத்துகிட்டு போகிறேன். நான் வாராகி வாங்கணுங்கிறதுக்காக வரல. எவ்வளவோ விமர்சனங்கள் எல்லாரையும் பற்றி, அதாவது ஒரு ஆண் வளர்றதை பற்றி ஒன்றும் இல்லை, ஒரு பெண் வளரும் போது நிறைய விமர்சனங்கள். ஆனால் அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுது, அந்த இடம் ஒரு கடை கிடையாது, ஒரு கோவில் மாதிரி ஒரு உணர்வு. என்கிட்ட குறிச்சு கூட நிறைய பேர் சொன்னாங்க, இல்லை விலை கூட சொல்கிறாங்க. இவ்வளோ கனமான விக்கிரகத்துக்கு கண்டிப்பாக சொல்கிறப்பா, நம்ம செஞ்சு வாங்கினா கூட இதை விட கூட தான் கேட்பாங்க. எனக்கு தெரிஞ்சவங்களே என்கிட்ட சொன்னாங்க. ஆனால் ஒருத்தவங்க நான் எவ்வளோதான் பூஜை பண்ணாலும் எவ்வளோதான் இது பண்ணாலும் இந்த ஒரு இடத்த பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். எனக்கு என்ன வேர்ட்ஸ் இப்போ கூட என்ன பேசணும் அப்படின்னு இல்லை. அப்புறம் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், சொல்லுரிமையும் பேச்சுரிமையும் தமிழ்நாட்டில் எல்லாத்துக்கும் உண்டு. அதுவும் இவ்வளோ கும்பிடுறவங்களுக்கு நிறைய உண்டு. ஏன்னா மந்திரத்தில் இருக்கு, வாக்கு விநாசினியே நமஹ, தண்டினியே நமகன்னு சொல்ற மாதிரி வார்த்தைகள் பேசக்கூடியவள், சரிங்களா? வார்த்தைக்கு சுத்தி பண்ணி தர்றவ. எங்களோட வார்த்தை சுத்தமா இருக்கும். அதுக்கு உதாரணமா இந்த இடம் இருக்கு. யாரையும் பேசக்கூடாது, யாரையும் எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. அதை சொன்னா ஒரே விஷயம்தான், இவ இருக்கா, இவ பாத்துக்குவா, சரியா? நான் கூட ஏதோ ஒன்று நினைச்சுதான் அந்த இடத்துக்கு போனேன். எனக்கு நம்பிக்கை இல்லை. எல்லாரும் சொல்றாங்க என்னதான் அங்க இருக்கு அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு தான். ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவ அங்க இருக்கா, அவளுக்கான இடம். எல்லாரும் சொல்றாங்க கடை தானே, கடைக்குள்ள எப்படி கர்ப்ப கிரகம்னு. அது கடை இல்லப்பா, இப்ப சொல்றேன், அது கடை கிடையாது, அது ஒரு கோவில். நான் உணர்ந்தேன், உணர்றவங்களுக்கு அது புரியும் நான் நினைக்கிறேன், சரியா? தனக்கு ஒண்ணு நடக்கலைன்னா யாரு வேணாலும் யாரு வேணாலும் விமர்சிக்கலாம் இல்லையா? ஆனா அந்த இடத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அது எப்படிப்பட்ட இடம்னு சொல்லிட்டு. இதை நான் ஏன் ஷேர் பண்ணிக்கணும், இதை ஏன் பதிவு பண்ணணும்னு நினைச்சேன்னா, ஒரு கஷ்டப்படுற ஒருத்தவங்களுக்கு தான் அதோட வழி தெரியும். இன்னைக்கு வாராகின்னு சொல்லிட்டு, அதாவது நான் சின்ன வயசுல சொல்லுவேன், அம்மா நீ ஒரு மாரியம்மனா காளியம்மனா இருந்தேன்னா உன்னை எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், இந்த முகத்தோட நீ இருக்கியே. நான் சின்ன வயசுல சொல்லியிருக்கேன், இந்த முகத்தோட இருக்கியே, இதனால எல்லாருக்கிட்டையும் இது யாரு இது யாருன்னு கேட்குறாங்க, உன்னை நான் என்னன்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்றது, நீ ஏன் இப்படி வந்தே நான் அன்னைக்கு கேட்டேன். இந்த முகத்தோட ப்ரமோஷன் பண்ணி இந்த அம்பால இன்னைக்கு ஊர் உலகத்துல எல்லாரும் வணங்குறதுக்கு வழி காமிச்ச கடை அந்த கடை எங்கிறது இன்னைக்கு உணர்த்தினா. நான் இன்னைக்கு இவ்வளவு ஏன் வாங்கினேங்கிறது எனக்கு சத்தியமா தெரியாது. நான் இவ்வளவு வாங்கணும்னு நான் நினைச்சே போல. ஆனா இவ்வளவு வாங்கணுங்கிற இடத்த அந்த இடத்துல கொடுத்தா. நான் இன்னைக்கு சொல்றேன், இவர் பேரு ராஜ வாராகி. நான் சொல்லிட்டு தான் வந்தேன், இவளுக்கு பண்ற பூஜை எல்லாமே உங்களை வந்து சேரும், உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொன்னேன். நான் கண் கலங்குனது இல்லை. எனக்கு அந்த இடத்துல அம்பாள் அவ்வளோ பரிபூர்ணமா அனுகிரகம் பண்ணா. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், யார் ஒருத்தவங்க ஒரு குழந்தை தப்பு பண்ணா கூட திருத்திக்கலாம், இது ஒரு பெரு தப்பே கிடையாது. அலங்காரம் வந்து யாரு வேணாலும் எங்க வேணாலும் பண்ணலாம். ஆனா ஒருத்தவங்களை நம்ம வந்து கீழே தள்ளணும்னு நினைச்சா நீங்க கீழே தள்ளுங்க, எங்க வேணாலும் தள்ளுங்க. ஏன் தெரியுமா? கீழே தான் வாராகி பாப்பா. ஏன் தெரியுமா? அவளோட கையில ஏற்கலப்பை இருக்கு. நீங்க கீழே தள்ளுங்க, சரியா? ஏற்கலப்பைய வச்சு உழுது உயரமா ஒரு விதை போட்டு, நீங்க இப்ப விதையா போட்டிருக்கீங்க, அவ உயர்த்தி விட்டுருவா. இந்த பதிவு வந்து யாரையும் காயப்படுத்துறதுக்காக இல்லை, அனுபவபூர்வமா சொல்றேன். எனக்கு என் மனசார சொல்றேன். நான் ஒரு வாராகி உபாசகரா, வாராகிய தீட்சப்பட்டு நான் வாராகிய தொட்டு கும்பிடுறவளா இருந்து சொல்றேன். சத்தியமா அந்த இடத்துல ஒரு உண்மை இருக்கிறது, அந்த இடத்துல ஒரு சக்தி இருக்குது. ஒரு எதிர்பார்ப்போட இந்த பதிவு பண்ணவும் இல்லை. எனக்கு இதை என்ன சொல்லணும்னு தெரியல. கண்டிப்பா இதை பத்தி இன்னும் பேசணும்னு ஆசைப்படுறேன். எல்லாமே வாராகி நடத்தினது. இன்னைக்கு அவங்க சொன்னாங்க நான் உங்களை பார்க்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன். உங்க நம்பர் எப்படி? நானும் அவங்கள நினைச்சேன், அவங்களும் என்ன நினைச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் பார்க்கணும்னு முடிவு பண்ணது யாரு? இவ தானே. இவ இன்னைக்கு தான் தயாராகி வந்தாளாம். என் கையில வரணும்னு யார் சொன்னா? இல்ல அவங்களுக்கு தெரியுமா இவளை என்கிட்ட சேர்க்க போறேன்னு? இல்ல எனக்கு தெரியுமா நான் இவளை வாங்கிட்டு போக போறேன்னு? இது எல்லாமே எங்க நடத்தினது? அவ நடத்தின நாடகம் தானே. அவங்க எதிர்பார்த்திருக்காங்க என்ன சந்திக்கணும்னு. நான் எதிர்பார்த்தேன் அவங்கள கண்டிப்பா நான் பார்ப்பேன்னு சொல்லிட்டு. ரெண்டு பேரையும் பார்க்க வச்சது யாரு?
வாராகி இல்லை, வாராகி கிட்ட பூஜை பண்றவங்க உண்மை இல்லைன்னா இது நடந்திருக்குமா? இது முழுக்க முழுக்க அம்பாள் செய்தது. முழுக்க முழுக்க வாராகியே சாட்சி. நமோ வராகி.